அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் இந்திய தேசத்துடைய சுதந்திர தினத்தை இந்த நாட்டை விட்டு வெள்ளையனை வெளியேற்றி இத்தனை ஆண்டு காலங்கள் ஆகிய பின்பும் இந்த நாட்டில் முஸ்லிம்களுடைய நிலை என்பது நிம்மதியற்ற ஒரு வாழ்க்கையாகத்தான் இருக்கிறது. இதில் மிக குறிப்பாக சொல்வதாக இருந்தால், மத்தியில் பாஜக ஆட்சியில் அமர்ந்தது முதல் இன்று வரைக்கும் உள்ள சூழலை பார்த்தீர்கள் என்று சொன்னால், இஸ்லாமியர்களை குறிவைத்து அவர்களை வஞ்சிக்கக்கூடிய வேலைகளைத்தான் அவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். முஸ்லிம்களை தவிர்த்து மற்றவர்கள் தங்களுடைய கோரிக்கைக்காக, தங்களுடைய உரிமைக்காக என்ன செய்கிறாங்க, களத்தில் இறங்கி போராட்டம் நடத்தக்கூடியவர்களாக, ஆர்ப்பாட்டம் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் முஸ்லீம்களுடைய நிலை என்ன தெரியுமா? இந்த நாட்டில் இங்க வாழ்றதுக்கே போராட்டம் செய்ய வேண்டியதாக இருக்கிறது. இந்த நாட்டில் எப்படிப்பட்ட இஸ்லாமியர்கள் இந்த நாட்டுடைய சுதந்திரத்திற்காக தங்களுடைய சதவீதத்திற்கு அதிகமாக பங்காற்றிய இந்த சமுதாயம் இன்றைக்கு தங்களுடைய வாழ்க்கையை இந்த நாட்டில் நிம்மதியாக கழிப்பதற்கு, வாழ்வதற்கே கேள்விக்குறி எழுப்பப்பட்ட ஒரு நிலையில் இருந்து கொண்டிருக்கிறது. என்னெல்லாம் பண்ணாங்க இந்த அரசாங்கம் வந்த பின்பு? முத்தலாக்கு தடை சட்டம், அதே போல பார்த்தீங்கன்னா காஷ்மீர் சிறப்பு அந்தஸ்து ரத்து, அதே போல சிஏஏ, என்ஆர்சி, என்பிஆர் என்றெல்லாம் பல சட்டங்களை கொண்டு வந்து இஸ்லாமியர்களை வஞ்சிக்க வேண்டும், குறி வச்சு நம்மளை தான் என்ன செய்யறாங்க, தாக்கக்கூடிய ஒரு நிகழ்வு தொடர்ச்சியாக நடந்து கொண்டு இருக்கிறது. அதனால தான் வாழ்வதற்கே கேள்விக்குறியாக ஆகி கொண்டிருக்கக்கூடிய நிலைதான் இன்றைக்கு சென்று கொண்டிருக்கிறது. இதனுடைய தொடர்ச்சியாக தான் இப்ப என்ன செஞ்சிருக்கிறான், வக்ஃபு சட்டம் மசோதாவை தாக்கல் செய்திருக்கிறார்கள். இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாட்டில் வந்து ஏராளமான வக்ஃபு சொத்துக்கள் வந்து இருக்கிறது. முஸ்லிம்கள் நல்ல காரியங்களுக்காக, நல்ல பணிகளுக்காக, முஸ்லிம்களுடைய அந்த பணிகளுக்காக தங்களுடைய சொத்துக்களை அர்ப்பணித்து என்ன செஞ்சிருக்கிறாங்க, தந்திருக்கிறார்கள். அதுதான் வக்ஃபு. இந்த வக்ஃபு சொத்துக்களை சரியான முறையில நிர்வகித்து கொண்டு போகிறது தான் வக்ஃபு வாரியம். இதெல்லாம் வந்து ஆண்டாண்டு காலமாக தொடர்ச்சியாக சென்று கொண்டுதான் இருக்கிறது. இதுல வந்து என்ன செய்யணுமா, இதுல வந்து திருத்தம் செய்ய வேண்டும். வக்ஃபு வாரிய அந்த சட்டத்துல திருத்தம் வந்து செய்யணும் என்று உள்ள நுழைஞ்சி இதுலயும் என்ன செய்யறாங்க, முஸ்லிம்களுடைய அந்த சொத்துக்களை சூறையாடுவதற்கு வேலை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இஸ்லாமியர்களை தவிர்த்து மற்றவர்களும் அது உள்ள வந்து இருக்கணுமா.
அந்த வக்ஃபு நிர்வாகம் அந்த மாதிரி இருக்குல்ல, இதுல முஸ்லீம்களை தவிர்த்து மற்றவர்களும் இருக்க வேண்டும். முஸ்லீம் அல்லாதவர்கள், முஸ்லீம்கள் முஸ்லீம்களுக்காக நன்மையான காரியங்களுக்காக கொடுத்த அவர்களுடைய சொந்த சொத்து வக்ஃபு, இதை முஸ்லீம்கள் வந்து நிர்வகிக்க மாட்டாங்களா? இத்தனை ஆண்டு காலமாக அவங்க தானே வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. இப்ப என்ன செய்யறான், உள்ள வந்து மற்றவர்கள் வந்து வர வேண்டும் என்று சொல்லக்கூடிய கொல்லபுர வாசல் வழியா வந்து என்ன செய்யறது, வேற எதுவும் செய்வதற்கு எப்படி மற்ற மற்ற விஷயங்கள்லாம் முஸ்லிம் இஸ்லாமியர்களை அச்சுறுத்துறார்களோ அது போன்று இதுல என்ன செய்யறாங்க, மற்றவர்கள் உள்ள வர வேண்டும். அதே போல இந்த மசோதா தாக்கல் செய்த மாத்திரத்திலேயே எதிர்கட்சியெல்லாம் என்ன செய்யறாங்க, கடுமையான முறையில எதிர்ப்புகளை தெரிவிக்கிறாங்க. காங்கிரஸ் காங்கிரஸாக இருந்தாலும், சமாஜ்வாடி கட்சியாக இருந்தாலும், திரிணாமுல் காங்கிரஸாக இருந்தாலும், திமுகவாக இருந்தாலும், விசிகாவாக இருந்தாலும், தகவலுக்காக சொல்றேன், கடுமையான எதிர்ப்புகள் எழுந்த வண்ணம் தான் இருக்கிறது. இப்ப எதுக்காக அப்படின்னா, இவங்க வந்து இந்த நாட்டில் ஆட்சி செய்தது இருந்து ஏதாவது நாட்டு மக்களுக்கு அவங்களுடைய நலன் குறித்து அது மாதிரி ஏதாவது திட்டம் கொண்டு வந்திருக்கிறாங்களா? யோசனையெல்லாம் என்னது, ஒரு அரசாங்கம் எப்படிங்க இருக்கும், நாட்டு மக்களுக்கு என்ன தேவை, அவங்களுடைய வாழ்க்கை மேம்பட என்ன தேவை, விலைவாசிகள் குறைவதற்கு என்ன செய்ய வேண்டும், இதெல்லாம் யோசிச்சு தானே திட்டம் கொண்டு வரணும். ஆனா இவருடைய மொத்த சிந்தனையும் இஸ்லாமியர்கள் குறித்து தான் இருக்கிறது. அவங்க வந்து வஞ்சிக்கணும், இந்த நாட்டில் இல்லாம ஆக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் என்ன செய்யறாங்க, இது போன்ற விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப நம்ம என்ன கருத்து வைக்கிறோம்னா, இதுல இன்னொரு சில ஐயங்களும் இருக்கிறது. என்ன ஐயங்கள்? சட்ட திருத்தம் இந்த மாதிரிலாம் கொண்டு வந்தாலே, ஏன்னா இந்த அரசாங்கம் வந்ததிலிருந்து நிறைய சொத்துக்களை அரசாங்கத்துக்கு சொந்தமான அந்த நிறுவனங்களை தனியாருக்கு தாரை வார்க்கக்கூடிய வேலையே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அண்மையில நமக்கு எல்லாரும் தெரியும், இந்த விமான நிலையமாக இருந்தாலும் ரயில்வே துறை சார்ந்த நிறுவனங்களாக இருந்தாலும் எல்லாத்தையும் என்ன செய்யறாங்க, கொண்டு போய் தனியாருக்கு தாரை வார்க்கக்கூடிய அந்த வேலையை பார்க்கிறாங்க. இப்ப அதே மாதிரி தான் இங்க உள்ள நுழைஞ்சு எங்கே அது போன்று அவர்களுக்கு தாரை வார்த்து விடுவார்களோ என்கின்ற அச்சம் நாட்டு மக்களிடம் எழாமல் இல்லை. அப்ப என்னன்னா, எதிர்கட்சிகள் எப்படி தங்களுடைய அந்த எதிர்ப்பை வலுவாக தெரிவிக்கிறார்களோ இன்னும் தொடர்ச்சியா அது மாதிரி பண்ணணும். அதே போன்று இந்த நாட்டில் வாழக்கூடிய நியாயவான்கள், அமைதியை விரும்பக்கூடியவர்கள், குறிப்பாக இஸ்லாமியர்கள் அனைவரும் சேர்ந்து இது மாதிரி ஒன்று நடைபெறாமல் இருப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும் என சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ISLAM மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.